அனைவருக்கும் நமஸ்காரம். புரட்டாசி மாதத்துடைய தமிழ் மாதத்துடைய சிறப்புகளை பேச போகிறோம். நெட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு, ஏன்னா வெளிநாடுலேருந்து மாநிலம் மாவட்டம் எல்லா இடத்துலையும் நம்ம நிறைய ஃபோன் கால் வருது, நிறைய ஜாதகம் பார்க்க கேட்குறீங்க, நியூமரலாஜி கேட்குறீங்க, அதே போல் வந்து பிரசன்னம் கேட்குறீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னாவே சிறப்பான மாதம், பெருமாளுடைய மாதம். பக்தர்களுக்கு, அதாவது வைஷ்ணவ கோத்திரம் விஷ்ணு கோத்திரம்னு சொல்லக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் இல்லைங்க, தமிழ் தமிழராக பிறந்த நம்ம எல்லாருக்குமே எல்லா மாதமும் ஒவ்வொரு பண்டிகைக்கும் நம்ம வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் புரட்டாசி மாதம் அப்படிங்கும்போது, இப்போ ராமருடைய மாதம், பெருமாளுடைய மாதம், அவருடைய பத்து அவதாரத்தையும் நம்ம வந்து வழிபாட்டுக்கு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறோம். ஏன்னா ஐஸ்வர்யத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடியவர் யார் அப்படின்னா எம்பெருமான் தாயாரோட இருக்கக்கூடிய மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகாலய அமாவாசை மிக சிறப்பாக புரட்டாசி ஐந்தாம் தேதி வரக்கூடிய இந்த மா நாளில் நீங்கள் அனைவரும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. கொடுக்காதவங்க அவசியம் கொடுங்க. அதே போல் புரட்டாசி ஆறாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விசேஷம் அப்படிங்கும்போது என்ன விசேஷங்கிற ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டுங்க. அதுல காமதேனு பூஜை அப்படிங்கிறது ஒரு விசேஷம் ஒன்று உண்டுங்க. ஏன்னா தங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ, என்னென்ன விசேஷங்கள் நமக்கு வந்து நடக்காம இருக்கோ, காரிய சித்தி கொடுக்காம இருக்கோ, அதுக்கெல்லாம் இந்த நவராத்திரி திங்கக்கிழமை வரக்கூடிய கொலு வைக்கிறவங்க வைக்கலாம், அல்லது காமதேனு பூஜை வைக்கலாம். கண்டிப்பா அது வந்து முறைப்படி எப்படி வைக்கணும், என்ன செய்யணும்னு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. புரட்டாசி பதிமூணாம் தேதி திங்கக்கிழமை பத்திரகாளி அவதாரமான தினமாகவும் தேவி பாகவதத்தை, அது அம்பாளுடைய வழிபாடுங்க, ஒன்றும் கிடையாது. என்ன அம்பாள் எடுக்கிறீங்களோ உங்களுக்குன்னு ஒரு கோத்திரத்துல ஒரு அம்பாள் இருப்பார், அந்த அம்மனுடைய வழிபாடு எடுக்கக்கூடிய அற்புதமான நன்னாள். ஹோம பூஜை செய்யக்கூடிய, அதுவும் சண்டி ஹோமம், நம்மளுடைய தீய சக்தி, அதே போல நமக்கு எதிரிகள் இருக்கிறது, மற்ற தொந்தரவுகள் இருக்கிறதுலேருந்து விடுபட இந்த சண்டி ஹோமம் ரொம்ப விசேஷங்க. இதுவும் நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு விவரமா சொல்றேன். புரட்டாசி பதினைந்தாம் தேதி புதன்கிழமை மகா நவமி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வரக்கூடிய அமைப்பு ஒன்று பத்து அக்டோபர்ல அதுவும் பிறக்குதுங்க. இதுவும் வந்து ஒரு விசேஷமான ஒரு பூஜை பண்டிகைங்க. எல்லார் வீட்லையுமே நம்ம வந்து கலாச்சாரப்படி கொண்டாடக்கூடிய ஒரு பூஜை என்று சொல்லலாம். அதே போல புரட்டாசி பதினாறாம் தேதி வியாழக்கிழமை விஜயதசமி, கல்விக்கும் வேத பாடசாலையில போய் சேர்த்துறதுக்கு, புதிய தொழில் தொடங்குவதற்கு விசேஷமான அமைப்பு. இந்த மாதம் வரக்கூடிய ஒரு முக்கிய வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு அதிசார பெயர்ச்சியாக புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை பெயரக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ நம்ம இந்த புரட்டாசி தமிழ் மாதத்துடைய விசேஷங்களும் அவங்களுடைய பலாபலன் பரிகாரத்துடன் மேச முதல் மீனம் வரை பார்ப்போம். புரட்டாசி மாதம் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எதையுமே நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் செய்யக்கூடிய சாதிக்கக்கூடிய வல்லமை யாருக்குன்னா சிம்ம ராசிக்கு மட்டும்தாங்க இருக்கு. ஸோ சுக்கிரனும் கேதும் உங்களுடைய ராசியிலேயே பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறனால இந்த சுக்கிரன் கேது அப்படிங்கும் பொழுது பூர நட்சத்திரம் உங்களுடைய ராசியில தாங்க இருக்கு. எந்த விஷயத்தையும் ஒரு கெத்து காட்டி எதையும் சாதிச்சிருவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இருந்தாலும் உங்களுக்கு இந்த எட்டாம் இட சனி வந்து சில பிரச்சனைகளை தொழில் சார்ந்து சில பேருக்கு மன உளைச்சலை கொடுக்குதுங்க. ஆனா பல பேருக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு நம்ம ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லியிருக்காங்க. ஸோ சுக்கிரன் கேது என்ன அப்படின்னா பணம், அதே போல பெண், மனைவி, லவ்வர்ஸு யாரா இருந்தாலும் பெண்களிடம் கவனம் தேவை. கேது என்னன்னா ஏதாவது ஒரு ஆசையை காட்டிட்டு மோசம் பண்ணிட்டு போறோம், ஒரு விரக்தியை கொடுத்துரும். அப்புறம் இல்லைன்னா எனக்கு வேண்டாம் போ, அப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்த மாசம் கொஞ்சம் நான் பேசுறேன், அல்லது நீ இப்ப பேசுனது தப்பு அப்படின்னு ஒரு மனக்கசப்பை கொடுத்துரும். அதுல மட்டும் கவனம் தேவை. சிம்மராசி ஏதாவது வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கலாம், ஆவணி மாசம் ஏதாவது ஒன்று நீங்க ஒரு கமிட்மெண்ட் ஆகியிருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொழுது அது என்ன ஆகுங்கன்னா பல விஷயத்துல வந்து உங்களுக்கு பண பிரச்சனையும் மன உளைச்சலையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இருந்து இப்ப கொஞ்சம் படிப்படியாக ஒரு நல்லது கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுக்கும். ஆனால் பண விஷயமாக வரும்பொழுதோ ஒரு ஆடை ஆபரணம் வாங்கும் பொழுதோ மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன்ங்க. புதாத்திய யோகம் யாருக்கு வேலை செய்யுதோ இல்லையோ உங்களுக்கு சிறப்பா வேலை செய்யும். ஒரு அந்தஸ்து வரும். எதா இருந்தாலும் ஒரு கௌரவம் வரக்கூடிய மாதமாக இருக்கு. அரசு அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ஏன்னா புதன் வந்து சேர்ந்து இருந்து ஆட்சி உச்சத்தோட இருக்கிறதுங்கிறது ஒரு விசேஷம். அது எல்லா கட்டத்திலையுமே வராது. இப்ப இந்த கன்னியில இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படின்னா தொழில் சார்ந்த விஷயம் கௌரவத்தோட கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. நம்ம சொல்லுவோம் செவ்வாய் வந்து உங்களுக்கு உங்களோட மூணாம் இடத்துல இருக்கு. அப்ப இந்த ரெண்டு கிரகம் கேது செவ்வாய் நடுவுல எங்க இருக்கு, சூரியனும் புதனும் இருக்கு. அப்ப இந்த மாதிரி தொடர்ந்து கிரகங்கள் இருந்தா கூட கிரக மாளிகாம்போ. அப்ப இந்த பாவ கிரகத்துக்கு நடுவுல சிக்கிக்கும் போது என்னது, அது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். என்ன பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னா கையெழுத்து போடுறதுலயோ ஒரு புதிய ஒப்பந்தங்கள் பண்ணக்கூடிய அமைப்புலையோ கவனம் தேவை. அப்பாவளி சொத்துல அப்பாவளியில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வருமானம் வரக்கூடிய விஷயங்கள் அல்லது வந்து சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாம் இந்த மாசமே பேசி ஸ்பர்சல் பண்ணிக்கிங்க, நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மூணாம் இடத்துல செவ்வாய், உறவுகளிடையே சகோதரி சகோதரர் இது மாதிரி ரத்த உறவுகளிடையே நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கும். திருமணம் நடக்கலாம் அல்லது குழந்தை பேர் இருக்கலாம். இது மாதிரி நல்ல காரியமெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி கிடைக்கும், உங்க காதுக்கு வரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஏழாம் இடத்துல கா ராகு வந்து பல பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு வெளிநாடு போறதோ அல்லது வெளியூர் போறதோ வெளி மாநிலம் போறதோ அப்படி மாதிரி நான் மாறிட்டேங்க அப்படின்னு நிறைய பேர் ஜாதகம் பார்க்கும்போது இடம் மாறியாச்சுங்களா, ராகு உங்களுக்கு வேலை செஞ்சுட்டாரா, வேலை செஞ்சுட்டார், தொழிலில் பிரச்சனையை கொடுத்துட்டாரா, கொடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு சில தடைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். சிம்மராசி இது கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா கேது இருக்கிறனால பல கன்ஃபியூஸை பண்ணுவார், குழப்பத்தை பண்ணுவார். எதையுமே கொஞ்சம் சுருக்கமாக வந்து நம்ம கொஞ்சம் விஷயத்தை இது பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் எப்பயுமே பிரம்மாண்டமாக அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படிம்பீங்க. ஆனால் அதெல்லாம் அனுபவிக்க முடியாது. ஏன்னா அந்த விரக்தித்தன்மையை கொடுக்கக்கூடிய விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கு ஏழு எட்டு மாசமா. அப்ப சுக்கிரனும் சேரும்போது உங்களுக்கு என்னன்னா இந்த லௌகீக வாழ்க்கையில சில அப்படியே வேண்டாம், நம்மளுடைய ஆன்மீகம் சார்ந்து போகலாம், வேற ஏதாவது ஒன்று டைவர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாசி மாதம் இருக்கு. பூர நட்சத்திரக்காரங்க ஆண்டாள் தெய்வத்தை ரொம்ப அற்புதமா வழிபாடு எடுங்க. திருவள்ளி பார்த்த சாரதி பெருமாளா இருக்கட்டும் சென்னையில, அதுமாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தாயாரா இருக்கட்டும், ரொம்ப விசேஷமானதுங்க. இந்த மாதிரி மாதங்கள்லாம் கிடச்சி கிரகங்கள் இப்படியெல்லாம் அமைப்புல இருக்கும்போது ஒரு விசிட் போயிட்டு வந்துருங்க, சிறப்பா இருக்கும். உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி தோஷமெல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு. மொத உடல் தொந்தரவு, வருமானத்துல நல்ல உயர்வு, அந்தஸ்துல ஏதாவது அவமானம், கெட்ட பேரு, கோர்ட்டு வம்பு கேஸ் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டம் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லையுமே இருக்கும். அதே போல விவசாய துறையில இருக்கிறவங்களுக்குலாம் ரெண்டாம் இடத்துல புதன் சூப்பரா இருக்குங்க. நீங்க என்ன சின்ன சின்ன இதாக வச்சு நீங்க நிலம் குளம் வச்சு நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அன்றாட காய்கறி இது மாதிரி போட்டு செய்யணும் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கையில காசு புரளும் அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசி புரட்டாசி மாதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் நம்ம வழிபாடு அப்படிங்கும்போது சூரியன் புதன் ரெண்டாம் இடத்துல, அப்ப எம்பெருமான் எங்க அமர்ந்த கோலம், எங்க வந்து இப்ப காரமடை நான் சொல்லுவேங்க, அதாவது உருவமே இல்லாம இருக்கும். சில கோயில்ல வந்து உருவமா நிக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க, நாமத்தோட ஒரு விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி சின்ன டிஃப்ரெண்ட் இருக்கிற கோயிலா நீங்க போகும்போது ரொம்ப சிறப்பா இருக்கணும். அது காரமடை இருக்குங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல. ஸோ இந்த கோயிலுக்கு ஸ்பெசிஃபிக்கா ஏன் சொல்றேன்னா சிம்மத்துக்கு பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கனால இது வந்து வழிபாடு எடுங்க. உடல் தொந்தரவா இருக்கட்டும், தொழிலில் பிரச்சனையா இருக்கட்டும், மற்ற எந்த உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே போக்கக்கூடிய எம்பெருமானாக அங்க இருக்கார். மற்றபடி நீங்க வந்து ஃபோனில் டிஸ்பிளேல வர்றத ஃபோனை பண்ணி உள் முழு வில விவரமாக கேட்டுக்குங்க. எப்படி போகணுங்க, எந்த நாளில் போகணும், எந்த திதியில போகணும், இதெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டாதான் அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.